வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் நகரம் ஊர் அருகில் ரெண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்த செம்மண் பூமி. தார் ரோட்டிலேருந்து ஐநூறு அடி உள்ள மண் பாதை. இதோ பாருங்கள், இதுதான் அந்த பாதை. அந்த பாதையை கழித்து உழுதுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்த சுற்றியும் பாதை இருக்குது. ரெண்டு ஏக்கராக தான் எழுகமால். இதோ பாருங்கள், இந்த பைக்கு நிற்கி பாருங்கள், இதுதான் பாதை. இந்த பாதையை விட்டு உழுதுருக்காங்க பார்த்தீங்களா, பஞ்சாயத்து பாதை மேப்லேயே வந்துடும். நண்பர்களே, செம்மண் பூமி ரெண்டு ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா கேட்காங்க. இன்னும் கொஞ்சம் குறைக்கணுன்னாலும் குறைக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு குயிக்காக கூப்பிடுங்க. குறைஞ்ச விலை இடம். அப்புறம் முடிஞ்ச பிறகு ஃபோன் பண்ணி அந்த இடம் இருக்கா சார்னு கேட்காதீங்க. ரெண்டு நாளில் ஃபோன் பண்ணி கேளுங்க. டைரக்ட் ஓனரு, அந்த ஓனரே வந்திருக்காரு இடத்துக்கு. நண்பர்களே, நகரத்திலிருந்து உள்ள ஒரு கிலோமீட்டர் தார் ரோடு, தார் ரோட்டிலேருந்து ஐநூறு அடி மண் ரோடு பாதை, பஞ்சாயத்து பாதை, ரெக்கார்டிக்கலான பாதை, தனி பட்டா பத்திரம். ரெண்டு ஏக்கருக்கு ரெண்டு ஓனரு. விலை ஃபைனல் ஒம்பது லட்ச ரூபா கேட்காங்க ஏக்கருக்கு. பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நண்பர்களே, தலவங்கோட்டை ஊர் அருகில் ஒரு இருபத்தெட்டு ஏக்கர் இருக்குது. எட்டு லட்ச ரூபா ஏக்கருக்கு கேட்காங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. அந்த இருபத்தெட்டு ஏக்கர் யாருக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. அது விற்பனை ஆகலை, எங்கிட்ட தான் இருக்குது. அதுவும் செம்மண் பூமி தான். நண்பர்களே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிக அருமையான இடம், விட்டுறாதீங்க. இப்போ கோடைக்காலம், அதனால் எப்படி இருக்குது. அங்கெல்லாம் விவசாயம் நல்லா, பக்கத்துலலாம் விவசாயம் நடக்கு. வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், பக்கத்துலலாம் தோப்பு. மிக அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க நண்பர்களே. ரெண்டு ஓனரு, அண்ணன் தம்பி ரெண்டு பங்கு. இது கீழே சைட்டில் இருக்குது. பின்னால் இருக்க ஒரு ஏக்கருக்கு பாதை. இந்த இடத்துக்கும் பாதை தார் ரோட்டில் இருந்து இருக்குது.